இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த ஐந்தாவது அதிகாரமானது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து குலத்தாரும் பெரியவர்களும் தாவீதிடம் வந்து, நாங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் தான், அப்போ எங்களை நீரே ஆட்சி செலுத்தும்படி ஆண்டவர் உமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார், உம்மை அரசராக அருள் என்னது நாங்கள் அருட்பொழிவு செய்து எங்கள் மீது நீ ஆட்சி செலுத்துங்கள் என்று சொல்லி அவர்களை வினவ, அப்பொழுது அவர்கள் தாவீதை அரசராக திருப்பொழிவு செய்து அவர்களை அவரை அரசராக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்போ தாவீது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் இஸ்ரேலே தாவீதையும் அதாவது இஸ்ரேலையும் ஆட்சி செலுத்துகிறார். முதல்ல ஏழரை ஆண்டுகள் ஆண்டுகள் அவர் இங்கே இங்கே தங்கியிருந்து யூதாவில தங்கியிருந்து அவர் ஆட்சி செய்தார். பின்பு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர் எருசலேமிலே ஆட்சி செய்தார். இப்போ இதன் வழியாக நாற்பது ஆண்டுகள் அரசராக ஆட்சி செய்கிறார். அதன் பின்பு பெலிஸ்தியர் மீது இதெல்லாம் இந்த பெலிஸ்தியர் இது இஸ்ரேலின் அரசனாக தாவீது வந்து விட்டார் என்று சொல்ல அவரை பிடிப்பதற்கு பெலிஸ்தியர்கள் படை திரட்டு வர்றாங்க. அப்படி வருவதை பார்த்த தாவீது அவருடைய மாளிகைக்குள் ஓடிவிடுகிறார். மறுபடியும் கடவுள்கிட்ட கேட்கிறார், நான் அவருடைய எதிர்கொண்டு செல்லட்டுமா என்று கேட்க கடவுள் அனுமதிக்க அவர்களை எதிர்கொண்டு அவர்களை தும்சம் பண்ணி அவர்களுக்கு எதிராக வெற்றி வாகை சூடுகிறார். அதைத்தான் அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வல்லமையால் அருள்பொழிவு செய்யப்பட்ட தாவீது இதோ அவருடைய படைகளை இன்னும் விரிவுபடுத்துவதை, ஆண்டவருடைய வல்லமையை உணர்வதை நாமும் உணர்கிறோம். அந்த என்ன என்ன ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இஸ்ரேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது, நாங்களும் எலும்பும் சதையுமானவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலில் நடத்தி சென்றவர்.
நீயே என் மக்கள் இஸ்ரேலுடைய ஆயனாக இருப்பாய், நீயே இஸ்ரேலுக்கு தலை தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரேலினுடைய பெரியோர்கள் எல்லாரும் அரசனை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரேலினுடைய அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள். முப்பது வயது அரசனான தாவீது நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். எபிரோனில் தங்கி யூதாவை ஏழு ஆண்டுகள் ஆறு மாதங்களும் பிறகு எருசலேமில் தங்கி அனைத்து இஸ்ரேல் யூதாவை முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர் ஆட்சி புரிந்தார். அரசரும் அவருடைய ஆட்களும் அம்மன்னனின் மைந்தர் எபூசியருக்கு எதிராக எருசலேம் சென்றபோது அவர்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கே வர முடியாது, பார்வையற்றவருக்கும் முடவருக்கும் கூட உம்மை தடுத்து விலக்கி விடுவார்கள், அதாவது இங்கே தாவீது வர முடியாது என்றார்கள். இருப்பினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர். அன்று தாவீது எபூசியரை தாக்கின்றவர்கள் குடை கால்வாய் வழியே சென்று தாவீது உளமாற வெறுக்கும் முடவரையும் பார்வையற்றவரையும் கைப்பற்றட்டும் என்று கூறினார். ஆகவே பார்வையற்றவரும் முடவரும் கோவிலுக்குள் நுழைவ நுழையலாகாது என்று கூறப்பட்டது. தாவீது கோட்டையில் தங்கி அதற்கு தாவீதின் நகர் என்று பெயரிட்டார். மில்லோவிலிருந்து உட்புறமாக தாவீது சுற்றிலும் மதில் எழுப்பினார். தாவீது தொடர்ந்து சீரும் சிறப்பும் பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். தீர் மன்னர் இரா ஈராம் தாவீதிடம் தூதர்களையும் கேது மரங்களோடு தச்சர்களையும் கல் தச்சர்களையும் அனுப்பினார். அவர்கள் தாவீதுக்கு ஒரு அரண்மனை கட்டினார்கள். ஆண்டவர் தம்மை இஸ்ரேலுடைய அரசராக நியமித்தார் என்றும் தம் மக்கள் இஸ்ரேல் இஸ்ரேலுக்காகவே அவர் தம்மை உயர்த்தினார் என்றும் தாவீது உணர்ந்தார். எபிரோனை விட்டு வந்ததும் தாவீது மேலும் பல வைப்பாட்டியரையும் மனைவியரையும் எருசலேமில் தேர்ந்தெடுத்தார். மேலும் பல புதல்வரும் புதல்வியரும் தாவீதுக்கு பிறந்தனர். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்களின் பெயர்களாவன: சமுவா, சோபாபு, நாத்தான், சாலமோன், இப்கார், எலிசுவா, நெபேகு, யாயியா, எலிசாமா, எலையா எலையாத்தா, எலிப்பலேற்று. தாவீது இஸ்ரேலின் அரசராய் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டார் என்று கேட்டதும் பெலிஸ்தியர் எல்லாரும் தாவீதை பிடிப்பதற்கு புறப்பட்டுச் சென்றனர். தாவீது அதை கேள்வியுற்று கோட்டைக்குள் புகுந்து கொண்டார். பெலிஸ்தியர் வந்து ரபாயிம் பள்ளத்தாக்கில் எங்கும் பரவியிருந்தனர். பெலிஸ்தியருக்கு எதிராக நான் செல்லட்டுமா? நீர் அவர்களை என் கையில் ஒப்படைப்பீரா என்று தாவீது ஆண்டவரிடம் கேட்டார். நீ செல், உறுதியாக நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்படைப்பேன் என்று ஆண்டவர் தாவீதிடம் கூறினார். தாவீது பாகால் பெராசிம் வரை வந்து அங்கே அவர்களை தோற்கடித்தார். சிதறடிக்கும் அந்த வெள்ளம் போல் ஆண்டவர் என் எதிரிகளை என் கண்முன்னே சிதறடித்தார் என்று தாவீது கூறினார். ஆகவேதான் அந்த இடம் பாகால் பெராசிம் என்று அழைக்கப்படுகிறது. பெலிஸ்தியர் தங்கள் தெய்வ சிலைகளை விட்டுச் செல்ல தாவீதும் அவர்கள் தம் ஆட்களும் அவற்றை எடுத்துச் சென்றார்கள். பெலிஸ்தியர் மீண்டும் எதிர்த்து வந்து ரபாயும் பள்ளத்தாக்கில் பரவியிருந்தனர். தாவீது ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்க, நீ எதிர்த்து செல்ல வேண்டாம், சுற்றி வளைத்து அவர்கள் பின்னால் சென்று முசுக்கட்டை மரங்களுக்கு எதிரிலிருந்து அவர்களை அணுக வேண்டும். முசுக்கட்டை மரங்களுக்கு மேல் அணிவகுக்க பேரொளி ஒலிக்கும் போது நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் அப்பொழுது ஆண்டவர் பெலிஸ்தியர் படைகளை தாக்குவதற்காக உனக்கு முன்பாக சென்றிருப்பார் என்று ஆண்டவர் கூறினார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டவாறே தாவீது செய்து பெலிஸ்தியரை கேபா முதல் கெசேர் வரை தாக்கினார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.